புகழும் இறைவனுக்கே என்று சொல்லி எனது உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்று எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்ம பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாக பி முட்லூர் கிளையில் அதன் பொறுப்பாளர் முகமது இப்ராஹிம் தலைமையில், அதோடைய செயற்குழு உறுப்பினர் சங்கர் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு நமது இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டது. நமது சங்க உறுப்பினர்கள் அங்கு சென்று கொடியேற்றி விட்டு வந்திருக்கிறார்கள். இது எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் பி முட்லூர் வரைக்கும் செல்வதற்கு இறைவன் தான் அருள் செய்திருக்கிறான். ஏனென்று சொன்னால் நாம் செய்திருக்கின்ற சமுதாய பணிகள் மட்டுமே இதற்கு சான்று. நம்ம செஞ்சிருக்கிற சமுதாய பணிகள் மட்டுமே தான் சான்று, வேறு ஒன்றுமே கிடையாது. இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம எவ்வளோ திட்டங்களை அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கோம், பி முட்லூர் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கிறோம். அவ்வளோ மக்களும் அதில் பயனடைஞ்சாங்க. சகோதர சகோதரிகளோட பொருளாதாரத்திலையும் நம்ம ஆட்டோ ஓட்டுநர்களோட பொருளாதாரத்திலையும் நிறைய நற்பணிகள் அங்கே செய்யப்பட்டிருக்கு. அந்த அதன் அடிப்படையில் இன்றைக்கி பி முட்லூரில் நம்மளை இன்றைக்கி பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் அங்கே ஒன்று இருக்குன்னு சொன்னால் அது மக்களுக்கான நன்மைக்கான சங்கமாக தான் இருக்கும், ஓட்டுநர்களுக்கு நன்மையான சங்கமாக தான் இருக்கும். இப்பயும் நாங்கள் சொல்கிறோம், இது நாங்கள் எல்லாம் செய்வதெல்லாம் பேருக்காகவும் புகழுக்காகவும் அல்ல, எல்லா புகழும் இறைவனுக்கே. நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம்.